Hi, welcome back to my channel. உங்கள் கூட ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணணும். நம்ம லாஸ்ட்டாக க்ரீம் வீடியோ பற்றி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? எனக்கு எந்த லாபமுமே இல்லை, நான் ஒரு 1-2 பார்சல் கண்டு என்னால் அலைய முடியாது, பெட்ரோல் போட்டு அது லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒரு க்ரீமில் 5 ரூபா 10 ரூபா கிடைக்கும். அப்போ ஒரு ஒரு க்ரீமுக்கும் நம்ம அலைய முடியாது. அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இப்போ நிறைய பார்சல் அப்படின்னா கொண்டு போய் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ டெய்லி வர வர கொஞ்சம் நான் சேர்த்து ஒரு வார ஆர்டரை வந்து சேர்த்து வச்சு நான் அனுப்புவேன். டெய்லியும் போய் நான் போட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு டைம் வேஸ்ட்டு, ப்ளஸ் வந்து அந்த பெட்ரோல் சார்ஜெல்லாம் வேஸ்ட்டாக போகும், நஷ்டமாகும் அப்படின்னு அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒருத்தங்க வந்து அந்த கமெண்ட்டை நான் இப்போ போய் தேடி தேடி பார்த்தேன், காணோம். டெலீட் பண்ணியாச்சா என்னன்னு தெரில, நான் பண்ணலை. அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துருந்தேன். அதில் கேட்குறாங்க, உங்களுக்கு லாபமே இல்லைன்னா எதுக்கு நீங்கள் அந்த இதை பண்ணுறீங்க, மக்களை ஏமாத்துறீங்களா அப்படின்னு. ஐயோ கடவுளே, இதில் ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குது? நான் அதில் கரெக்டாக கேட்டு விட்டேன். வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு கிடையாது. நான் மேனுஃபேக்சரிங் பண்ணல, நான் தயார் பண்ணல. ஒரு கடையில் வந்து நான் எப்போதும் திங்ஸ் வாங்குகிற கடையில் வந்து அவங்க மொத்தமாக ஆர்டர் போடுவாங்க இல்லையா, அங்கேருந்து வந்ததில் நிறைய பேர் வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு ரிசல்ட்டு சொல்லி ஓனர் அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் எனக்கு சொல்லி, ஓ அப்படியா அப்படி சொல்லிட்டு நானும் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படி சொல்லி ஒன்று வாங்கி அதை வாங்கி யூஸ் பண்ணி 2 நாளில் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கடுத்து அந்த க்ரீமை பற்றி போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். நான் பார்த்துட்டு தான் போட்டிருக்கேன். என்னோடய ஓன் ப்ராடக்ட் இல்லை, நான் ஏமாத்துறதுக்கு. அப்படியே இருந்தாலும் ஏமாற்றணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அந்த மகாதேவரை கும்பிட்டுட்டு ஏமாற்றணுங்கிறது வந்து மனசார கூட நினைக்க மாட்டாங்க யாருமே. சிவனடியார்கள் யாருமே யாரையும் ஏமாற்றவும் மாட்டாங்க, யாரு காசுக்கும் ஆசைப்படவும் மாட்டாங்க, மனசார கூட அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. அதனால் வாய் இருக்குன்னு எல்லாத்தையும் பேசக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பொண்ணு இருந்து ஏதாவது நான் வேலை பார்த்து உழைச்சி முன்னேறி வர மாதிரி தெரிஞ்சால் உங்களுக்கெல்லாம் பொறுக்காது இல்லை, பொறாமை. அப்படி இருந்தால் நீங்களும் கஷ்டப்பட்டு வேலை பாருங்கள், ஏதாவது தொழில் பண்ணுங்கள், முன்னேறுங்க, யார் வேண்டான்னு சொன்னால். அதை விட்டுட்டு ஒரு பொண்ணு ஒரு கடை வச்சிடக்கூடாது, ஒரு வேலை பார்த்து சம்பாதிச்சிடக்கூடாது, ஒரு சேனல் வச்சு வீடியோ போட்டு சம்பாதிச்சிடக்கூடாது, பொறுக்காது இல்லை. ஃபஸ்ட்டு இந்த தீய எண்ணங்களே உங்களை அழிச்சிரும், பார்த்து இருங்க. கணக்குன்னா என்னன்னே தெரியாது போல். என்னன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, பிஸ்னஸ் தான் இருந்தாலும் நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் நல்லவங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு இதில் 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அது 10 பார்சலில் 100 ரூபா, 100 பார்சலில் 1000 ரூபா. நான் என்ன சொன்னேன், 1 2க்குன்னு அலைஞ்சா நஷ்டம் அப்படின்னு சொன்னேன்னா, அப்போ இப்படி அதிகமாக பார்க்கும்போது நஷ்டமும் வராது. நான் உழைக்கிற உழைப்புக்கு நான் டைம் எல்லாம் விட்டுட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்து பார்சல் பண்ணி அனுப்புறதுக்கு என்னோடய உழைப்புக்கு அதில் கிடைக்கும். அதாவது நிறைய பார்சலாக சேர்த்தா.
இது பிஸ்னஸை வந்து ஓப்பனாக சொல்கிறத பற்றி எந்த இதுவுமே இல்லை. நிறைய 4 பெண்களுக்கு யூஸ் ஆகும். நான் என்ன சொல்ல வரேன்னா, சிம்பிளாக அந்த மாதிரி முட்டாள் மக்களுக்கு மண்டையில் உரைக்கிற மாதிரி சொல்லணும், அந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா, ஒரு ரூபாயை நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தானே. இதே வந்து 1000 ஒரு ரூபாயை நீங்கள் ஒன்றா சேர்த்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தானே, கரெக்டு தானே? அப்புறம் நீங்கள் எல்லாமே நம்ம வந்து நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம திறமை. ஒரு ரூபாயாக எடுக்கிறதும் 1000 ரூபாயாக எடுக்கிறதும் நம்ம திறமை. இதில் என்ன தெரியுதுன்னா, அந்த ஒரு கமெண்ட்லேயே அந்த அந்த கேரக்டரோட அவங்க குணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. மனசு முழுக்க அழுக்கு, வன்மம், பொறாமை, வஞ்சகம், இந்த மாதிரி மனசு முழுக்க தீய எண்ணங்கள் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து இனிமேல் ட்ரை பண்ணால் கூட உங்களுக்கு முடியாது. இனிமேல் உங்கள் மனசை சுத்தம் பண்ண உங்களால் முடியாது. அப்படி பண்ணலை அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் அப்படி சுத்தம் பண்ணல அப்படின்னா, இவ்வளோ வஞ்சகத்தோட கேடுகெட்ட எண்ணத்தோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு அடுத்து வர உங்கள் பிளட்டில் வர சந்ததிகள் எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்படும். மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க. அடுத்தவங்கள வந்து அடுத்தவங்க கிட்ட போய் வம்பு இழுக்கிறது, உங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, எனக்கு ஒன்று மட்டும் புரியுது, உங்களுக்கெல்லாம் உழைச்சி தர யாராவது இருப்பாங்க. யாராவது உழைப்பில் நீங்கள்லாம் வந்து சோறு சாப்பிட்டுட்டு அப்படியே வெட்டியாக வீட்டில் இருந்துட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சும்மா யாருக்கிட்ட போய் வம்பு இழுக்கலாம், யாரு கூடிய கெடுக்கலாம், யாரு கிட்ட தேவையில்லாமல் நம்ம இப்படி பேசலாம், வார்த்தைகளை விடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்டு ஃபுல்லாக எண்ணங்களை வச்சுட்டு தான் நீங்கள்லாம் அந்த மாதிரி கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க. அந்த நான் சொன்னேன் இல்லையா, அங்கே நிறைய பேர், நிறைய பெண்கள் வந்து குழந்தைங்களோட ஒரு சிங்கிள் மதராக இருந்துக்கிட்டு உழைச்சி தர நல்ல புருஷன் அமையாமல் கஷ்டப்பட்டு உடம்பு வலிக்க வேலை பார்த்து அந்த பிள்ளைங்களை காப்பாற்றுறது சாப்பிட்றதுன்னு இருந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பெண்களுக்கு கணவன் சரியில்லாமல் அவங்க உழைப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்டுட்டு புருஷனுக்கும் சோறு போட்டுட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. நிறைய பெண்கள் வந்து குடும்ப கஷ்டத்துக்காண்டி வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இப்படியெல்லாம் இருக்கவங்க இடையில உங்களுக்கெல்லாம் யாராவது உழைச்சி தர யாராவது உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சந்தோஷமாக அதை வாழ்க்கையை அனுபவிங்க. அதை விட்டுட்டு வேலை வெட்டி இல்லாமல், அதான் நம்மளுக்கு உழைச்சி போட ஒருத்தன் இழிச்சவாயன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தின்னுட்டு வேலை வெட்டி இல்லாமல் அடுத்தவங்கள்ட்ட வம்பு இழுக்கிறது இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்காதீங்க, சரியா? இதெல்லாம் வந்து மோசமான பழக்கம், மோசமான குணம். இந்த குணத்தால் எங்களுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. எனக்கு வீடியோ பார்க்குறதுனால இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு வீடியோ பார்க்குறதுனால அது வந்து சும்மா கிடையாது, மானிட்டைஸ் தான், தெரியும் இல்லையா? அதனால் வேலை வெட்டி இல்லாமல் இருந்து நானும் வீடியோ போட்டுட்ருக்கல. நான் வீடியோ போடுறேன்னா பார்க்குறவங்க எல்லாருமே அவங்களோட யூஸ்க்காண்டி பார்க்குறாங்க. என்னை பிடிச்சி, என்னோடய வீடியோ பிடிச்சி ராஜி வீடியோ பார்த்தா ஏதாவது நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு டெய்லரிங் வீடியோவாக இருந்தாலும் சரி, ஸ்கின் கேர் வீடியோ அதை பார்த்து அதில் ஏதாவது அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்கின் கேர் வீடியோ அவங்க ஃபாலோ பண்ணுறது, ப்ராடக்ட்டை வாங்குறது, அப்புறம் டெய்லரிங் அதை பார்த்து தைக்கிறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. உங்களை நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க? நான் கேட்குறேன், பேட் கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் எதுக்கு வீடியோ பார்க்குறீங்க?
பிடிக்கலை அப்படின்னா தள்ளி விட்டு போகணும். அதை விட்டுட்டு இருந்து ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பார்க்குறதுனால எனக்கு வந்து அது மணி தான், அது வந்து எனக்கு வேஸ்ட்டு கிடையாது. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் பேட் கமெண்ட் வந்து என்னோட இதை கூட அஃபெக்ட் பண்ணாது, சரியா? இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து சோசியல் மீடியானா என்ன, அதில் என்னென்ன இருக்கும், முன்ன பேர் எல்லாமே தெரிஞ்சு தான் நான் வந்திருக்கேன். நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சு தான் இதை வந்து நான் வந்திருக்கேன். இப்போ இல்லை, 6 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படின்னு இருக்கும்போது உங்கள் கமெண்ட் பார்த்து நான் வருத்தப்படுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை விட முட்டாள் வந்து இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு 100 கமெண்டில் ஒரு 99 கமெண்ட் நல்ல கமெண்ட் வரும், ஒரே ஒரு கமெண்ட் தான் இப்படி வரும். இதுக்கெல்லாம் அந்த 99 கமெண்ட்டை பார்த்து நான் சந்தோஷப்படுவேனா, இல்லை அந்த ஒரு கமெண்ட்டை பார்த்து கவலைப்படுவேனா சொல்லுங்கள்? அதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. எனக்கு வந்து அப்படி வந்துச்சுன்னு வைங்களேன், என்னென்னா அது வந்து எனக்கு புதுசாக இருக்கும். பார்த்துட்டு ஒரு எனக்கு சிரிப்பு தான் வரும். ஸோ இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு, இப்படிலாம் கேவலமான மனுஷங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு யாராவது வேலை பார்த்து சோறு போடுறதுக்கு யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு முடிஞ்ச வேலை ஏதாவது கைத்தொழிலோ ஏதாவது வேலை பார்த்து நீங்கள் ஒரு 4 காசு சம்பாதிச்சு ஒரு வீட்டுக்கு பிரயோஜனமாக உங்கள் குழந்தைங்களுக்கு பிரயோஜனமாக 4 காசு சம்பாதிச்சு முன்னேறுற வழியை பாருங்கள், பொழப்ப பார்க்குற வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு அடுத்தவங்கள்ட்ட வம்பிழுக்கிறது, பேட் கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை வச்சுக்காதீங்க. என்ன ஏன்னா நீங்கள் 4 பேர்கிட்ட வம்பிழுக்கிறதுனாலையோ, அடுத்தவங்க கூடிய கெடுக்கிறதுனாலையோ, அடுத்தவங்களுக்கு போய் பேட் கமெண்ட் பண்ணுறதுனாலையோ உங்களுக்கு ஒரு 10 காசு கிடைக்க போகிறது இல்லை சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் என் வீடியோ பார்த்தா எனக்கு காசு தான். ஆனால் நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு காசு கிடைக்காது. ஒரு ஏதாவது பிரயோஜனமாக உருப்படுற வழியை பாருங்கள், அப்புறம் சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி உங்களுக்கு சம்பாதிச்சு போட ஆள் இருக்கலாம், நாளைக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? இப்போ வந்து சூழ்நிலை எப்படி வேணால் மாறலாம், நேரம் எப்படி வேணால் மாறலாம். நான் கோபம்லாம் படலை, நார்மலாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மைக் இல்லை, அதனால கத்தி கத்தி பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. கேட்காது பார்த்தீங்களா, அதனால தான். அந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையே நாளைக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உலகத்திலே நீங்கள் தான் நம்பர் 1 முட்டாள். நான் எப்படி வேணால் மாறலாம். இன்றைக்கி நம்மளுக்கு வரைக்கும் நம்மளுக்கு உழைச்சி தர 10 லட்ச ரூபா உழைச்சி தர வரைக்கும் ஆள் இருக்காங்கன்னா நாளைக்கு காசு வராமையும் போயிடலாம், உழைச்சி தராமையும் இருக்கலாம். சூழ்நிலை எப்படி வேணால் மாறலாம், எப்படி வேணால் மாறலாம். அதனால் பார்த்து கவனமாக எது பண்ணணும் பண்ணக்கூடாது, எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, அதை மாதிரி பண்ணுங்கள். ஆணவத்தில் ஆடாதீங்க. பேட் கமெண்ட் பண்ணிவிட்டு இதனால் வந்து நான் சொல்லிட்டேன் இல்லையா, எனக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. இப்போ கூட பாருங்கள், உங்கள் பேட் கமெண்ட் வந்து எனக்கு ஒரு கண்டென்ட் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அது மாதிரி இப்படி சொன்னாவது உங்களுக்கு உரைக்குமா அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது. கண்டிப்பாக இவ்வளோ மோசமான கேரக்டரில் இருக்க மனுஷங்களுக்கு வந்து கண்டிப்பாக உரைக்கவே உரைக்காது.
தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு சிவனேன்னு இருக்க எனக்கு வந்து பேட் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான உண்டான பலனை நீங்களே அனுபவிச்சுட்டு போங்க. அந்த சிவனே பார்த்துக்குவாரு. வேற என்ன சொல்லுவேன் நான்? அவ்வளோதான். அவ்வளோதான். திரும்பியும் நான் சொல்கிறேன், உங்களெல்லாம் நினச்சா எனக்கு ஒரு ஒரு ஓரமாக எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். என்ன தெரியுமா, நாளைக்கு இவங்களாம் என்ன பாடுபட போகிறாங்களோ அப்படின்னு. ஏன்னா உழைக்க நம்ம நாலு வேலை பார்த்துட்டு நம்ம உழைச்சிட்டு இருக்கிற நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இப்படி அடுத்தவங்களே நோண்டிகிட்டு இருக்கிறவங்களாம் வந்து நாளைக்கு எதுவுமே இல்லைன்னா சோத்துக்கு கூட வழி இல்லாமல் ஆயிடுவாங்களே அப்படின்லாம் நான் நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன். ஸோ இனிமேல் வேலையை அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கவங்கள்ட்ட போய் வம்பு இழுக்காதீங்க, சரியா? நான் வந்து சிவனை கும்பிட்றேன், சிவனேன்னு இருப்பேன் அப்படின்னு எப்போதும் நினைக்க முடியாது, சொல்லவும் முடியாது, சரிங்களா? நான் என்ன பண்ணுவேன்னா, கோபம் வந்தால் சாபம் கொடுக்கறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து கோபம் வந்துச்சுன்னா நான் சாமிக்கிட்ட மகாதேவர்கிட்ட சொல்லுவேன். அதுக்கப்புறம் 4 வார்த்தை அவ்வளோதான் சொல்லுவேன். அது நடக்குமா நடக்காதாங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நடக்கும். அனுதினமும் அவர் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு, ஒவ்வொரு நொடியும் அவர் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க வாயில் வந்து விழுந்து 4 வார்த்தை வாங்கினா அது கண்டிப்பாக பலிக்கும். யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்காம, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல், முடிஞ்ச அளவு என்ன நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செஞ்சு, நல்லது நினச்சி, தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்துக்குமே மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு, ஒன்றுமே இல்லாமல் இன்னமும் நின்று சிவனேன்னு இருந்து உழைச்சிட்டு இருக்கவங்கள்ட்ட வாயில் வந்து விழுந்தா கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். நல்லவங்க சாபம் சும்மா விடாது இல்லையா? கண்டிப்பாக எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்கள். இந்த நான் சொல்கிறது ஃபுல்லாமே இந்த நெகட்டிவ் பீப்புள்ஸ் மட்டும்தான். இந்த தப்பான மனுஷங்க இருக்காங்க பார்த்தீங்களா, மனசு முழுக்க வன்மத்தோட, அந்த மக்களுக்கு மட்டும்தான். மற்றபடி என் மேலே அன்பாக என் வீடியோ பிடிச்சி என்னைய பிடிச்சி என்னைய ஒரு அக்காவா தங்கச்சா ஃப்ரெண்டாக அவங்க வீட்டு பொண்ணாக நினச்சி என்னைய பார்க்குற நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அவங்க கேட்குற மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ கண்டிப்பாக நான் ரெகுலராக போடுவேன். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வேற என்ன, அவ்வளோதான். நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதான். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா சி.